ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மதுரை திருப்பரங்குன்றத்தின் மீது அமைந்துள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருந்த போதும் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை தீபம் ஏற்றப்படாததால் போலீசார் அமைத்திருந்த தடுப்புகளை உடைத்துக் கொண்டு மலை மீது செல்ல ஹிந்து முன்னணி அமைப்பினர் முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்லும் பாதையில் போலீசார் தடுப்புகளை அமைத்திருந்தனர். தடுப்புகளை உடைத்து ஹிந்து முன்னணி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் போலீஸ் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மலை உச்சிக்கு செல்லும் வழியில் தீயிட்டு ஹிந்து முன்னணியினர் வழிபாடு செய்தனர். மலை மீது ஏறியவர்களை போலீசார் இப்போது கீழே இறக்கி வருகின்றனர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் சிஆர்பிஎஃப் பாதுகாப்புடன் கார்த்திகை தீபம் ஏற்ற மதுரை அமர்வு அனுமதி அளித்துள்ளது. மனுதாரர் பத்து நபர்களுடன் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றத்தின் மீது அமைந்துள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருந்த போதும் மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை தீபம் ஏற்றப்படாததால் போலீசார் அமைத்திருந்த தடுப்புகளை உடைத்துக் கொண்டு மலை மீது செல்ல ஹிந்து முன்னணி அமைப்பினர் முயற்சித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்லும் பாதையில் போலீசார் தடுப்புகளை அமைத்திருந்தனர். தடுப்புகளை உடைத்து ஹிந்து முன்னணி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் போலீஸ் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மலை உச்சிக்கு செல்லும் வழியில் தீயிட்டு ஹிந்து முன்னணியினர் வழிபாடு செய்தனர். மலை மீது ஏறியவர்களை போலீசார் இப்போது கீழே இறக்கி வருகின்றனர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் சிஆர்பிஎஃப் பாதுகாப்புடன் கார்த்திகை தீபம் ஏற்ற மதுரை அமர்வு அனுமதி அளித்துள்ளது. மனுதாரர் பத்து நபர்களுடன் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது.